வாழ்க நலத்துடன். Welcome to Nandri universe samayal YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து கிராமத்து ஸ்டைலில் நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். அடிக்கிற குளிருக்கும் பனிக்கும் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் சளி, இருமல், வறட்டு இருமல் எல்லாமே இருக்குங்க. ஸோ இந்த குழம்பு வந்து நீங்கள் 2 தடவை வச்சு குடிச்சிங்க அப்படின்னா வந்து சளிலாம் பறந்து போயிருங்க. அதே கோழியில் கொஞ்சமாக வந்து பீஸ் எடுத்து அப்படியே அரைச்சி வச்ச ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்ச மசாலா பண்ண கிரேவிங்க. இது ஃபஸ்ட்டு டைம் நான் என்னோடய ஸ்டைலில் வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே சளி பிடிச்சிருந்துச்சி. ஸோ என்னோடய ஸ்டைலில் வந்து நான் கொஞ்சம் மசாலாலாம் அரைச்சி போட்டு பண்ணேங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதான் உங்கள் கூட ஷேர் பண்ணலாம்னு நினச்சிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நம்ம வீடியோவை. ஏன்னா இடையில வந்து சின்ன சின்ன டிப்ஸ்லாம் நிறைய கொடுத்துருப்பேங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து நாட்டுக்கோழி தண்ணி குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய சின்ன வெங்காயம் தாங்க நம்ம நறுக்கி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வெள்ளைப்பூடு, ஒரு 2 துண்டு இஞ்சி வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த தண்ணி குழம்பு வந்து நம்ம சின்ன வெங்காயத்தில் வச்சாதாங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி நல்லெண்ணெய் வந்து நம்ம நாட்டுக்கோழி வந்து வைக்க போகிறோம்னாலே நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணணும். மற்றபடி கடலெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ யூஸ் பண்ணிங்க அப்படின்னா வந்து அந்தளவுக்கு டேஸ்ட்டு கிடைக்காது. ஸோ எப்போயுமே வந்து நாட்டுக்கோழியில் நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா வந்து நல்லெண்ணெயே எப்பயும் யூஸ் பண்ணுங்கள். எண்ணெய் வந்து ரொம்ப அதிகமாக ஊற்றணும்லாம் தேவையில்லைங்க. அந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும். ஸோ கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகை வந்து எப்பயுமே வந்து நல்லா வெடிக்க விடணுங்க. அப்போ தான் வந்து அந்த கடுகுல இருக்கிற அந்த கடுகு எண்ணெய் இருக்குது பார்த்திங்கன்னா அது வந்து நம்ம வந்து அந்த எண்ணெயோட சேரும். ஸோ நம்ம கடுகு வந்து நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா வந்து அவசரத்தில் வந்து கடுகு வெடிக்க விடாமல் வந்து உளுந்து சீரகம் எல்லாமே போட்டுருவோம். கடுகோட மற்ற எந்த பொருள் போட்டாலுமே வந்து நம்ம வெடிக்காதுங்க. ஸோ கடுகு தனியாக போட்டு நல்லா வெடித்ததுக்கப்புறம் வந்து உளுந்து போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுந்து போட்டுட்டு நான் வந்து பட்டை போடுறேங்க. 1 இன்ச்சு நம்ம பட்டை போட்டால் போதும். ஏன்னா வந்து இந்த பனிக்காலத்தில் வந்து எல்லாத்துக்குமே வந்து வறட்டு இருமல் எல்லாமே இருக்கும் பார்த்திங்களா. நம்ம தனியாக வந்து பட்டை பொடி வந்து செஞ்சு கொடுத்தோம்னா யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த நான்வெஜ் பண்ணுறப்ப வந்து ஒரு துண்டு பட்டை போட்டுவிட்டோம் அப்புறம் வந்து நம்ம சளி இருமலுக்குலாம் ரொம்ப நல்லதுங்க. அதனால் ஒரு துண்டு பட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. ஒரு 1லேருந்து 1.25 ஸ்பூன் வந்து நம்ம சோம்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து மிளகு வந்து அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக தேவை அப்படின்னா வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் கூட மிளகு போட்டுக்கலாம். நான் சொல்கிற அளவு எல்லாமே வந்து சின்னவங்க வந்து பெரியவங்க முடிக்க யாருனாலும் சாப்பிட்றாங்க. காரம் வந்து மீடியமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தப்ப நீங்கள் மற்ற மிளகு வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி இருக்குது பார்த்திங்களா, அதுவும் அப்புறம் வெள்ளைப்பூடு எல்லாமே போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இதில் அந்த மாதிரி இஞ்சி வெள்ளைப்பூடு வந்து ஒரு சில டைம் வந்து நம்ம போடாமல் பண்ணுவாங்க கிராமத்துலலாம். அது போடாமல் பண்ணுறப்ப வந்து என்ன ஆகும் அப்படின்னா வந்து அந்த குழம்பும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் வந்து லைட்டாக அந்த வந்து நாட்டுக்கோழியோட வெடுக்கு வடை வந்து வருங்க. ஸோ அது வராமல் இருக்கணும் அப்படின்னா வந்து நம்ம இஞ்சி வெள்ளைப்பூடு வந்து நம்ம போட்டுக்கலாங்க. இப்போ எங்கள் அம்மாலாம் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து இஞ்சி வெள்ளைப்பூடுலாம் போட மாட்டாங்க, வெறும் வெங்காயம் மட்டும்தான் போடுவாங்க. ஸோ எங்கள் வீட்டில் வந்து அந்த நாட்டுக்கோழியோட வெடுக்கு வடை வந்துச்சுன்னா வந்து சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால வந்து நான் இஞ்சி வெள்ளைப்பூடு வந்து போட்டுக்கிறேங்க. உங்களுக்கு நாட்டுக்கோழி அந்த ஸ்மெல் பிடிக்கும் அப்படின்னா வந்து நீங்கள் இஞ்சி வெள்ளைப்பூடு வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாங்க.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து சின்ன வெங்காயம் போட்டு நல்லா ஒரு நிமிஷம் வதங்கினா போதும். ரொம்ப வதங்கணும்லாம் தேவையில்லைங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அடுப்பை விட்டு இறக்குனதுக்கப்புறம் தாங்க நம்ம மசால் பொடி போடணும். ஏன்னா அடுப்பில் இருக்கிறப்ப வந்து நம்ம மசால் பொடி போட்டோம் அப்புறம் வந்து ஒரு மாதிரி தீஞ்ச மாதிரி கருப்பாயிரும். ஸோ அடுப்பை விட்டு இறக்குனதுக்கப்புறம் வந்து 2 ஸ்பூன் குழம்பு பொடியும் 1 ஸ்பூன் வந்து நான் வத்த பொடியும் போட்டுக்கிட்டேங்க. வெத்தப்பொடி வந்து எங்கள் பொடி வந்து காரமாக இருக்கிறனால 1 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் தேவை அப்படின்னா வந்து 1லேருந்து 1.25 ஸ்பூன் கூட நீங்கள் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா ஃபேனில் வந்து நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நம்ம அடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கோழி வந்து ஒரு 800 கிராம் கோழிங்க. இது வந்து இதில் வந்து முட்டையும் இருந்துச்சு. இந்த முட்டையோடு வந்து லைட்டாக இந்த வந்து குடலும் சேர்ந்துருக்குங்க. அந்த குடலை வந்து நம்ம குழம்புக்குள்ளே போடக்கூடாது. அதை வந்து நீங்கள் டஸ்ட்பினில் போட்டு விட்டுருங்க. இந்த முட்டையை வந்து அதே மாதிரி குழம்போடு நம்ம பண்ணுறப்ப வந்து குழம்புல வந்து போடக்கூடாதுங்க. அது பின்னாடி தான் போடணும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் அந்த முட்டை வந்து எப்போ போடுறேன்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த 800 கிராம் கோழியவே வந்து நான் ரெண்டாக பிரிக்க போகிறேங்க. ஒன்று வந்து தண்ணி குழம்புக்கும், இன்னொன்று வந்து கிரேவிக்கும். ஏன்னா வந்து நம்ம பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து மாத கடைசியிலே ஆச்சு அப்படின்னா வந்து ஒரு கோழி எடுக்கிறதுக்கே நம்மளுக்கெல்லாம் திணறும். ஸோ வந்து தண்ணி குழம்புக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஈரல், தலை, கால், அதுக்கப்புறம் ஒரே ஒரு லெக் பீஸ் மட்டும் எடுத்துக்கிட்டேங்க. மற்ற பீசஸ் எல்லாமே வந்து நான் வந்து கிரேவிக்கு வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு 2 டிஷ் பண்ண மாதிரி இருக்கும், நல்லா வயிறு திருப்தியாக சாப்பிட்ட மாதிரி இருக்குங்க. ஸோ அதனால் வந்து காலையில் வந்து தண்ணி குழம்புக்காக வந்து இந்த பீசஸ் எடுத்து வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து குக்கரில் வந்து திரும்ப வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் எப்போயுமே வந்து இந்த கோழிலாம் சமைக்கிறப்ப வந்து கொஞ்சமாக தாங்க நல்லெண்ணெய் ஊற்றுவேன். ஏன்னா வந்து திரும்பி வந்து நம்ம தண்ணி குழம்பு வந்து குடிக்கிறப்ப வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா அதுலேயும் நல்லெண்ணெய் ஊற்றுவோம். ஸோ ரொம்ப வந்து நம்ம உடம்புக்கு நல்லெண்ணெய் சேர்க்க வேணாம் அப்படின்னு நான் வந்து என்ன பண்ணுவேன்னா நம்ம வதங்குறப்பையோ இல்லை கறி வந்து வதக்குறப்பையோ வந்து நான் கம்மியாக தாங்க நல்லெண்ணெய் ஊற்றுவேன். ஸோ முடிஞ்சால் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வந்து இதை பார்த்தீங்கன்னா இந்த மசாலா வந்து ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவை அப்படின்னா வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு டைம் அரைக்கிறப்ப வந்து தண்ணி ஊற்றாமல் அரைச்சா தான் வந்து நல்லா அரைப்படுங்க எல்லாமே. அதுக்கப்புறம் தேவைக்கு ஏற்றாப்புல கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து அடுப்பை வந்து இந்த மாதிரி கறி வதக்குறப்ப நம்ம சிம்மில் வச்சு வதக்கினா தாங்க அடி பிடிக்காது, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதுக்கப்புறம் லைட்டாக ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா இருக்குது பார்த்திங்கன்னா அது எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் வந்து அந்த கறியும் அந்த மசாலாவும் வதங்கினா போதும். ஏன்னா ஆல்ரெடி வந்து மசாலா எல்லாமே நம்ம வதக்கின மசாலா தானங்க, அதனால் பச்சை வாடை அடிக்காது. ஸோ தேவையான அளவுக்கு வந்து இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு போட்டுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து உப்பு வந்து கல் உப்பு யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா வந்து சால்ட் உப்பில் வந்து நிறைய கெமிக்கல் எல்லாமே சேர்க்குறாங்க. இப்போ வர கல் உப்புலையுமே வந்து நிறைய கெமிக்கல் தான் சேர்க்குறாங்க. ஆனால் வந்து இந்த சால்ட்டில் வந்து ரொம்ப இது வந்து சேர்க்குறாங்க, அந்த தூள் உப்பில் வந்து ரொம்ப சேர்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து கல் உப்பு யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு நிமிஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த மிக்சிலெல்லாம் ஒட்டியிருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி எல்லாத்தையும் வந்து அதில் இருக்கிற மசாலா எல்லாத்தையுமே வந்து நம்ம இது பண்ணி தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி வந்து எப்பயுமே மொத்தமாக ஊற்றிடாதீங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். அப்போ தான் வந்து குழம்பு வந்து நம்மளுக்கு எந்த பதத்தில் நம்மளுக்கு கிடைக்கும் நம்மளுக்கு தெரியுங்க. மொத்தமாக ஊற்றிட்டிங்கன்னா ஒரு சில டைம் வந்து தண்ணி வந்து ரொம்ப ஆயிரும், அப்புறம் குழம்பு குடித்த மாதிரியே இருக்காது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டோம்னா வந்து அது பார்க்குறப்பே தெரியும் குழம்பு வந்து தண்ணியாக இருக்கா இல்லை கெட்டியாக இருக்கான்னு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து நான் வந்து ஒரு ஒன்றரை சொம்பு, 1.75 சொம்பு, தாராளமாக 2 சொம்பு தண்ணிக்குள்ளே ஊற்றலாங்க. நான் 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு வந்து இந்த தண்ணி குழம்பு வந்து வச்சுருக்கேங்க. நான் வந்து ரொம்ப தண்ணியாக வைக்க மாட்டேன், ரொம்பவும் ஒரு மாதிரி கெட்டியாக வைக்க மாட்டேங்க, மீடியமாக இருக்கும். அப்போ தான் குடிக்கிறப்ப வந்து அந்த தொண்டைக்கு வந்து இதமாக இருக்கும். தண்ணி நல்லா ஊற்றிட்டு குக்கரில் வந்து ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டிங்க அப்படின்னா வந்து கறி வந்து நல்லா வெந்துருங்க, கோழிக்கறி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த முட்டையை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து முட்டையை வந்து அப்படியே போட்டோம்னா ஒரு மாதிரி கரைஞ்சிருங்க. அதனால் கொஞ்சமாக வந்து கல்லுப்பு போட்டு இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து குழம்பு கொதிக்கும் பார்த்திங்கன்னா, அந்த குழம்பு கொதிக்கிற குழம்பு வந்து நம்ம தூக்கி போட்டுட்டோம் அப்படின்னா வந்து அந்த முட்டை வந்து கரையாமல் நல்லா முட்டையும் வெந்துருங்க. நீங்கள் கேட்கலாம் என்னடா கொதியே வரல அப்படின்னு. ஆக்சுவலாக நல்லா கொதி வந்துருச்சு. நான் சிம்மில் வச்சுருக்கனால கொதியெல்லாம் அடங்கிருச்சுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து நல்லா அந்த நம்ம கொதி அடங்கினதுக்கப்புறம் தான் இப்போ நம்ம போட்டுருக்கோம். இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. முட்டையும் நல்லா வெந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் முட்டை நல்லா கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இது உங்களுக்கு அப்படியே சாப்பிட உங்களுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா சாப்பாடோட வச்சு சாப்பிட்றப்ப வந்து நம்மளுக்கு எந்த ஒரு டிஃப்ரென்ஸ் அவ்வளோவா தெரியாதுங்க. உங்கள் வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருந்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து கொஞ்சம் சாப்பாடோட சேர்ந்து நல்லா லைட்டாக பிணைஞ்சிட்டு கொஞ்சம் இந்த குழம்பு ஊற்றி கொடுத்தீங்க அப்படின்னா வந்து சின்ன பிள்ளைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிட்ருவாங்கங்க. இந்த குழம்பு குடிக்கிறது வந்து எப்படி குடிக்கணும் அப்படின்னா வந்து ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துக்கணுங்க. அதில் வந்து நம்ம பீஸெல்லாம் போட்டுட்டு அப்படியே வந்து கொஞ்சம் குழம்பெல்லாம் ஊற்றி மேலாக வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வீடியோக்காக வந்து கிண்ணம் வச்சுருக்கேன். மோஸ்ட்லி வந்து எங்கள் வீட்டில் வந்து எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா தட்டில் தாங்க ஊற்றி சாப்பிடுவோம். ஸோ தட்டில் நல்லா ஊற்றி சாப்பிட்றப்போ வந்து அந்த பீஸை வந்து நம்ம கடிச்சு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம குடித்தோம்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கிற சளி இருமல் எல்லாமே பறந்து போயிருங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் தேவை அப்படின்னா வந்து நம்ம பெப்பர் பொடி கூட லைட்டாக மேலே தூவி விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க மிச்சம் இருக்குது பார்த்தீங்கன்னா மிச்ச கறி, அதை வந்து குக்கரில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, அப்போ வந்து கிரேவி வந்து ரொம்ப தண்ணியாக போயிடும். ஸோ அந்த கறியும் தண்ணியும் சம அளவில் இருக்கிற மாதிரி நம்ம தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கோங்க. நமக்கு தேவைன்னா நம்ம பின்னாடி கூட போட்டுக்கலாம். ஏன்னா ரொம்ப உப்பாயிருச்சுன்னா வந்து அப்புறம் சாப்பிட முடியாது. எப்போயுமே வந்து உப்போட அளவு வந்து எப்போயுமே வந்து உங்களுக்கு கம்மியாக போட்டுக்கலாங்க. நம்மளுக்கு தேவைன்னா கூட நமக்கு பின்னாடி போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா விசில் வந்து பார்த்திங்கன்னா 1லேருந்து 2 விசில் விட்டாலே போதும். ஏன்னா வந்து நம்ம இந்த கறி வந்து நம்ம வடைச்சட்டிலையோ இல்லை மண் சட்டிலையோ சமைக்கிறதுனால வந்து அப்போ திரும்பி வந்து வெந்துடும். நம்ம ரொம்ப வேக விட்டுட்டோம் அப்படின்னா வந்து கிரேவி பண்ணுறப்போ வந்து கறி எல்லாமே வந்து தனித்தனியாக போயிருங்க. ஸோ இந்த கிரேவி பண்ணுறதுக்கு நான் திரும்ப வந்து கொஞ்சமாக சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறேங்க. சின்ன வெங்காயத்தில் பண்ணாதாங்க நாட்டுக்கோழி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு சப்போஸ் சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா அந்த கிரேவிக்கு வந்து நீங்கள் 2லேருந்து ஒரு 3 பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். பட் சின்ன வெங்காயம் பண்ணால் தான் அந்த டேஸ்ட் அப்படியே கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வெள்ளை போட்டு ஒரு துண்டு இஞ்சியும் எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சின்ன சைஸ் வந்து தக்காளி எடுத்துக்கணுங்க. தக்காளி வந்து ரொம்ப சின்னதாக இருக்கணும். பெரிய தக்காளினா நீங்கள் அரை தக்காளி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ வந்து இதுக்கு தேவையான மசாலா வந்து நம்ம வந்து வறுக்க போகிறோங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 பட்டை, 3 ஏலக்காய், அதுக்கப்புறம் 4 கிராம்பு, ஒரே ஒரு அன்னாச்சிப்பூ போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக இந்த கையில் எடுத்து போகிற அளவுக்கு நம்ம மல்லி போட்டுக்கிட்டால் போதும். அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து கடுகு, ஒரு ஸ்பூன் வந்து உளுந்துங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு ஸ்பூன் வந்து மிளகு. ஏன்னா மிளகு தான் வந்து மிளகு கறி தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ 1லேருந்து 1.5 ஸ்பூன் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து 1.25 ஸ்பூன் வந்து சோம்பு, கொஞ்சமாக கசகசா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து 4-5 வத்தல் போட்டுக்கோங்க. நீங்கள் வத்தல் காரத்தை கம்மி பண்ணிட்டு நீங்கள் மிளகு வேணும்னா கூட நீங்கள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. மிளகுக்கு எவ்வளோ எவ்வளோ நம்ம சேர்க்குறோமோ நம்ம சளிக்கெலாம் ரொம்ப நல்லது, உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. ஸோ இந்த அளவு பார்த்திங்கன்னா நான் மீடியமாக வந்து எல்லாம் சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து காரம் வச்சுருக்கேங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து மிளகோ இல்லை வத்தலோ வந்து நீங்கள் கூட்டிக்கலாம். இப்போ வந்து லைட்டாக வந்து வறுப்பட்டதுக்கப்புறம் வந்து நல்லா ஆற வச்சு மிக்சியில் போட்டு லைட்டாக வந்து கொரகொரப்பு தன்மை வந்து இருக்கணுங்க. ரொம்ப கொரகொரப்பு தன்மை இருக்கக்கூடாது. லைட்டாக இப்படி வந்து இப்படி தடவி பார்த்தோம்னா அந்த கொரகொரப்பு தன்மை வந்து நமக்கு தெரியணும். அந்த மசாலா ரொம்ப நைஸாக அரைச்சிட்டாலுமே வந்து நல்லா இருக்காதுங்க. ஸோ லைட்டாக இந்த கொரகொரப்பு தன்மையோடு அரைச்சிட்டிங்க அப்படின்னா வந்து அந்த கறியோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றப்ப செம்ம அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து மண்சட்டியில் வந்து சமைக்க போகிறேங்க. மண்சட்டியில் வச்சு சமைச்சோம்னா வந்து இன்னும் கறிக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். ரொம்ப நேரமும் வந்து நம்ம சமைச்ச சாப்பாடு வந்து அப்படியே இருக்குங்க, கொஞ்சம் ஹீட்டாகவே இருக்கும். அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி சமைக்கிறப்ப நம்ம மண்சட்டியில் தாங்க யூஸ் பண்ணுவேன். நீங்களும் முடிஞ்சால் மண்சட்டியில் வந்து சமைங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த சின்ன வெங்காயம் இருக்குது பார்த்திங்கன்னா அதை அப்படியே மிக்சியில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சிடுங்க. ஏன்னா வந்து சின்ன வெங்காயம் அப்படியே போட்டாங்கன்னா ஒரு சிலர்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஸோ பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம்னா வந்து நமக்கு வதங்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், நமக்கு கிரேவியும் கொஞ்சம் நல்லா கெட்டியாக கிடைக்குங்க. சின்ன வெங்காயம் வாசனை போகிற முடிக்கும் நல்லா வதக்கிட்டு நம்ம வேக வச்சிருக்க கறி இருக்குது பார்த்திங்கன்னா கோழிக்கறி, அதை அப்படியே எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கோங்க. எடுத்துகிட்டு திரும்பி வந்து அந்த சின்ன வெங்காயம் பேஸ்ட்டோட இந்த கோழிக்கறி வந்து நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. அப்போ தான் வந்து அந்த பச்சை வாடை வந்து நல்லா போகும். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு நிமிஷம் வந்து 1லேருந்து 1.5 நிமிஷம் வந்து அப்படியே சிம்மில் வச்சே இது பண்ணுங்கள். இந்த ப்ராசஸ் எல்லாமே வந்து சிம்மில் மீடியம் ஃப்ளேமில் தாங்க வச்சு பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணிங்க அப்படின்னா வந்து அந்த டேஸ்ட் வந்து கிடைக்காது, வேகமாக வந்து தீஞ்சும் போயிடும். நான் வந்து வத்தல் வந்து ஃபஸ்ட்டே போட மறந்துட்டேங்க. அதனால் வந்து 2 வத்தல் மட்டும் முழு வத்தல் கிள்ளாமல் முழு வத்தல் போடுங்க. அப்போ தான் வந்து அந்த கிரேவியோடு அந்த வத்தல் வந்து அது அப்படியே உரியிறப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வத்தல் ஆப்ஷன் தான், உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேணாங்க. அதுக்கப்புறம் ஒரு தக்காளி வந்து நறுக்கி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த நம்ம நறுக்கி வச்சுருக்க இஞ்சி வெள்ளை பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வந்து பேஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இந்த பேஸ்ட் எல்லாமே வந்து கோழிக்கறியில் வந்து எல்லா பக்கமும் போகிற மாதிரி வந்து நல்லா கிளறி விட்டுட்டு சிம்மில் வச்சு நல்லா மூடி போட்டு ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் விட்டுட்டிங்க அப்படின்னா வந்து நம்ம போட்டிருக்க எல்லா பேஸ்ட்டுமே வந்து அந்த கோழிக்கறியோட நல்லா மெர்ஜாகிறப்ப வந்து நம்மளுக்கு வந்து அந்த வெடுக்கு வாடை வந்து நம்மளுக்கு வந்து வராதுங்க. ஏன்னா வந்து ஒரு சிலருக்கு வந்து நாட்டுக்கோழி வந்து நம்ம நல்லா வந்து நாட்டுக்கோழி வாங்குறப்ப வந்து நல்லா வாட்டி எல்லாமே கொடுப்பாங்களா, ஒரு சிலர் வந்து நல்லா வதக்காமல் போட்டுட்டாங்க அப்படின்னா வந்து அந்த வெடுக்கு வாடை வரும். ஸோ வெடுக்கு வாடை வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வந்து நல்லா சிம்மில் வச்சு விட்டுட்டிங்க அப்படின்னா வந்து அந்த வெடுக்கு வாடைலாம் போயிருங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்க எல்லா மசாலுமே வந்து நான் எதுவுமே எடுத்து வைக்கலங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்க எல்லா மசாலுமே அப்படியே போட்டுக்கலாம். ஏன்னா வந்து அதுதான் வந்து இந்த இதுக்கு வந்து காரம் எல்லாமே நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ வந்து எல்லாத்தையும் அப்படியே போட்டுக்கலாம். நீங்கள் திரும்ப வந்து வத்த பொடியோ மல்லி பொடியோ இல்லை குழம்பு பொடியோ எதுவுமே நீங்கள் போட அவசியமே இல்லைங்க. நம்ம இதிலே வந்து எல்லாமே அரைச்சி போட்டுக்கனால வந்து அட்டகாசமாக இருக்குங்க. இந்த மசாலா எல்லாமே போட்டதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு நம்ம குக்கரில் எடுத்து வச்சுருக்க தண்ணி இருக்கும் பார்த்திங்கன்னா, அந்த தண்ணியை ஊற்றி நல்லா மூடி போட்டு ஒரு சிம்மில் வச்சுட்டிங்க அப்படின்னா வந்து நல்லா அதை அந்த ஆவிலே வந்து நல்லா வெந்துடுங்க. அதே மாதிரி கோழிக்கறி வந்து நாட்டுக்கோழி குழம்பு வந்து நீங்கள் வச்சிங்க அப்படின்னா வந்து ஜென்ஸுக்கு வந்து நார்மலாகவே வந்து லேடிஸோ இல்லை ஜென்ஸோ யாருமே வந்து பழைய குழம்பு வந்து சாப்பிடக்கூடாது. ஆனால் சப்போஸ் மிஞ்சிருச்சு அப்படின்னா கூட நீங்கள் தயவு செஞ்சு உங்கள் வீட்டில் வந்து ஜென்ஸ் யாராவது இருந்தாங்க இல்லை பசங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து நாட்டுக்கோழி வந்து பழைய குழம்பு வந்து கொடுக்கக்கூடாதுங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து ஆண் உறுப்பு வந்து வீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, எங்கள் பாட்டி சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஸோ எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து நாட்டுக்கோழி வந்து பழைய குழம்பு வராத அளவுக்கு தான் நாங்கள் வைப்போம். சப்போஸ் எப்பயாவது ஒரு தடவை ரேராக வந்தால் கூட அது வந்து பசங்களுக்கு எப்பவுமே நாங்கள் கொடுக்க மாட்டோங்க. உங்கள் வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தால் நீங்களும் அதை கேட்டு பாருங்கள், அவங்களும் இது தான் சொல்லுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து நாட்டுக்கோழி வந்து அன்றைக்கி வச்சு அன்றைக்கி நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. அது யாராக இருந்தாலும் சரி தான். ஸோ லேடிஸ்னாலும் ஜென்ஸ்னாலும் யாரும் பழைய குழம்பு சாப்பிட வேணாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் வந்து இந்த ஸ்டேஜ் வந்து நீங்கள் உப்பு பாருங்கள். உப்பு உங்களுக்கு தேவைன்னா வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம். எனக்கு வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ கொஞ்சம் உப்பு போட்டு திரும்பி மூடி போட்டு ஒரு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக வந்து கொஞ்சம் மல்லித்தழையை போட்டு திரும்பி வந்து இந்த கிரேவி வந்து அப்பப்பே சாப்பிடக்கூடாதுங்க. இது வந்து என்ன பண்ணணும்னா நல்லா மல்லித்தழையெல்லாம் போட்டுட்டு திரும்பி மூடி வச்சோம் வச்சுக்கோங்களேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சமாக வந்து நம்மளுக்கு கொஞ்சம் இந்த கிரேவி வந்து தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கா. ஆனால் வந்து நம்ம அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அப்படியே வந்து அந்த கிரேவி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கெட்டி ஆயிருங்க. அதனால தான் வந்து இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து இறக்குனா தான் வந்து நம்ம வந்து இட்லிக்கோ தோசைக்கோ சாப்பிட்ற அளவுக்கு நம்ம தொட்டு சாப்பிட்ற அளவுக்கு வரும். நம்ம இறக்குறப்பே வந்து நம்ம ரொம்ப வத்த விட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா வந்து நம்ம ஒரு 10-15 நிமிஷம் பார்த்திங்க அப்படின்னா வந்து ரொம்ப கெட்டியாயிரும். அப்போ எதுக்குமே தொட்டு சாப்பிட முடியாத அளவுக்கு வறுவல் மாதிரி ஆயிருங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து கண்டிப்பாக வந்து ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் விட்டுருங்க. இது வந்து செம்ம அல்டிமேட்டாக இருக்குங்க. சப்பாத்தி, இட்லி, தோசை, வெள்ளை சாதம் எதுக்குனாலும் நம்ம வந்து தொட்டு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பட் எனக்கு வந்து இந்த மாதிரி கிரேவி வச்சோம் அப்படின்னா வந்து சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட வந்து அங்கே ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி கிரேவி வச்சு எதுக்கு தொட்டு சாப்பிட பிடிக்கும்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் இவ்வளோ டிப்ஸ் சொல்லியிருக்கேன். ஸோ முடிஞ்சால் என்னோடய சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு சின்ன லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைபும் ஒரு ஷேரும் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணுற வந்து ஃப்ரீயான விஷயங்க. ஆனால் நீங்கள் பண்ணுற அந்த சின்ன விஷயம் வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷத்தையும் மோட்டிவேஷனையும் கொடுக்குங்க. நம்மளை மாதிரி சின்ன சின்ன யூடியூப் சேனலும் மக்கள் வந்து பார்க்குறாங்கன்னு எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்குங்க. என்னோடய சேனல் எல்லாத்தையும் எல்லா வீடியோஸும் போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் ஒரு சின்ன லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. வாழ்க வளத்துடன். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள்.